South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பல்லி விழும் பலன்கள் ஆண்களுக்கு மட்டும், குறிப்பாக நமது உடலில் எந்த பாகத்தில் பல்லி விழுவதன் மூலமாக அதனுடைய பலன்கள் என்ன, குறிப்பாக நாம் ஆண்களுக்கு மட்டும் என்ன வகையான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, அதை பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். நம்மில் பலர் பல்லி விழும் பலன் மூடநம்பிக்கை என்றும் கூறுவது உண்டு. அதேபோல் அதிகப்படியான மக்கள் நம் உடலில் பல்லி விழுந்தவுடன் அதற்கான பலன் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். பல்லி விழும் பலனில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறுபாடுகள் உண்டு. அந்த வகையில் ஆண்களுக்கு மட்டும் பல்லி விழும் பலன்கள் எப்படி கிடைக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். ஜோதிடத்தில் பல்லி விழும் பலன்கள் என்ன என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் நம்முடைய உடலில் எந்த பாகத்தில் பல்லி விழுகிறதோ அதற்கென்ற பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவில் ஆண்களுக்கு பல்லி விழும் பலன் எப்படி கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். ஆண்களின் தலையில் ஏதேனும் ஒரு பகுதியில் விழுந்தால் அவர்கள் அடுத்த சில நாட்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து தொல்லை செய்ய வாய்ப்புள்ளது. ஆணின் முகத்தில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு எதிர்பாராத செல்வம் வந்தடையும், தனவரவு மேன் மேம்படும் என்றும் பொருள். ஆணின் இடது கண் மீது பல்லி விழுந்தால் அவருக்கு விரைவில் நல்ல செய்தி ஒன்று தேடி வரும். ஆணின் வலது கண்ணில் பல்லி விழுந்தால் அவரின் முயற்சி தோல்வி அடைய வாய்ப்புள்ளது. அவர் உடனே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது நல்லது. அது உங்களின் தோல்வியிலிருந்து காப்பாற்றும் என்றும் கூறுகின்றனர். ஆணின் நெற்றியின் மீது பல்லி விழுந்தால் அதன் அவர் தன் மனைவி அல்லது துணையை விட்டு பிரிந்து செல்லும் சூழ்நிலை உருவாகும் என்பதை உணர்த்துகிறது. ஆண்களின் இடது காது மீது பல்லி விழுந்தால் அவருக்கு விரைவில் அதிக பணம் வந்து சேரும் வாய்ப்புகள் அதிகம். ஆண்களுடைய மேல் உதடு மீது பல்லி விழுந்தால் அவருக்கு விரைவில் சண்டை சச்சரவால் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆணின் கீழ் உதடு மீது பல்லி விழுந்தால் அவருக்கு இதுவரை இருந்த பொருளாதார தடைகள் நீங்கி பணம் பெருகும் என்றும் அர்த்தம். ஆண்களுடைய இரண்டு உதடுகள் மீதும் விழுந்தால் அவருக்கு ஒரு மரண செய்தி வர சேர் வந்து சேர வாய்ப்புள்ளது. ஆண்களின் வாய்ப்பகுதியில் பல்லி விழுந்தால் அவரின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் உடல்நலத்தில் கவனம் தேவை என்றும் கூறப்படுகிறது. ஆணின் முதுகின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் அந்த நபருக்கு கூடிய விரைவில் நல்ல வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் பொருள். ஆணின் மணிக்கட்டு பகுதியில் பல்லி விழுந்தால் அவருடைய வீட்டை அழகுபடுத்தக்கூடிய பராமரிக்கக்கூடிய வேலையில் ஈடுபட உள்ளீர்கள் என்று பொருள்.
கையில் பல்லி விழுந்தால் நீங்கள் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்வீர்கள். அதன் மூலம் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. ஆணின் விரலில் பல்லி விழுந்தால் உங்களின் பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியான நேரத்தை கழிக்க வாய்ப்புள்ளது என்றும் பொருள். இடது கையில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆணின் வலது கையில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகிறது என அர்த்தம். மீசையின் பல் மீசையில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தலையில் பல்லி விழுந்தால் அது மரண பயம் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உடனே அருகில் உள்ள கோவில் குளத்திற்கு சென்று கால் கழுவி இறைவனை வழிபாடு செய்து வர வேண்டும். ஆண்களுக்கு அவர்களின் பாதத்தில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு சவாலான வாழ்க்கை மாறி நன்மை உண்டாகும். கெண்டைக்கால் பகுதியில் பல்லி விழுந்தால் நீங்கள் பயண அல்லது சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்களின் காலில் உள்ள விரல்களின் மீது பல்லி விழுந்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பல்லி விழும் பலன்கள் ஆண்களுக்கு எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி கூறப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.